ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரஹ அமிர்தகலசகஸ்தாய திரைலோகிநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி உபயராசி மிதுன ராசி புனர்பவான் ஆட்சி பெற்ற நிபுண யோகம் பெற்ற ராசி. மற்றவர்களை வாழ வைக்கும் கலையுலக பிரமாக்களாவாலும் ராஜயோகம் பெற்றவர்கள். இவர்கள் ராசியில் செவ்வாய் பகவானின் மிருகசீரன் நட்சத்திரமும் ராகு பகவான் திருபாத நட்சத்திரமும் குரு பகவானின் புனர்பூசம் நட்சத்திரம் உதயமாகி இவர்கள் உலகிற்கு உதயசூரியனை உதிக்கும் மகா வல்லவர்களாகவும் நல்லவர்களாகவும் மகா வித்வான்களாகவும் இருக்கின்றார்கள். இவர்கள் வாழ்க்கை கடந்த 10 மாத காலங்களில் பவ்யமாய் ஏறுமுகமும் இறங்குமுகமும் இருந்த வண்ணம்தான் இருந்தன. ஆனால் நேற்றிலிருந்து நடக்கும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி இவர்கள் வாழ்க்கையில், அதாவது 7க்கும் 10 கூடிய குரு பகவான் தனம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டில் அதி உச்சம் பெற்று 88 நாட்கள், அதாவது டிசம்பர் 24 நாள் வரை உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளடிம ஐஸ்வர்ய யோகத்தை தரப்போகின்றார் இந்த குரு பகவான். அதாவது அவருடைய விசேஷ தன பார்வையை 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசியை பார்க்கும் பொழுது பாதாள வழி வருமானம், மறைமுக வரி வருமானம், உயிர் வருமானம், லாட்டரி வருமானத்தை கொடுத்து இந்த காலகட்டங்களில் மிதுன ராசிகளை மிகப்பெரிய தனவந்தராய் மாற்றப் போகிறார் இந்த குரு பகவான். இந்த அக்டோபர் 25ஆம் தேதியில் 6லேயே உங்கள் ராசிக்கு ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவானையும் குரு பகவான் பார்க்கும்பொழுது மிகப்பெரிய தனயோகமும் மிகா சூப்பர் தனயோகம் கிடைக்கப் போகிறது. அவருடைய விசேஷ தன பார்வை 7வது பார்வை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தை மகர ராசியை பார்க்கும் பொழுது அந்த வழியிலிருந்து உங்களுக்கு வெளிநாட்டு வரி வருமானம், ராட்டிரி வருமானம், புதையல் வருமானத்தை கொடுத்தும் இந்த காலகட்டத்தில் மிக மிகுந்த செல்வாக்கு யோகம் படைத்தவராக ஆக்கப் போகின்றார் இந்த குரு பகவான். இந்த குரு பகவான் ஒரு ராசிக்கு 10ஆம் இடம் என்று சொல்ல 10இல் உள்ள சனி பகவானை குரு பகவான் 9வது ஓவியமான பார்வையை பார்ப்பதனால் இந்த காலகட்டங்களில் வெளிநாட்டு வழி வருமானமும் லாட்டரி வருமானம் புதையல் யோகம் கிடைத்து இந்த கலகை மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படைத்த பணவரவு பெற்றவரா, அரசாங்க ஆதரவு பெற்றவரா, அரசியலில் நிதர்சனமாக பதவி யோகம் பெற்றவரா, அரசாங்க வழி ஆதாயம் கிடைக்கும் வரை இந்த 88 நாட்கள் உங்களை மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படைத்தவராய் இந்த தனக்காரன் என்று அழைக்கப்படும் குரு பகவான் ஜீவனாதிபதியாக இருப்பவர் ஜீவனஸ்தானத்தை பார்ப்பதா இந்த காலகட்டத்தில் ஜீவனங்கள் பெருகும், மறைமுக வழி வருமானங்கள் பெருகும், ஆதாயங்கள் பெருகும், அரசாங்க வழி ஆதாயம் பெருகும். சிலருக்கு அரசாங்க வேலை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கப் போகிறது இந்த காலகட்டம். இது குருபகவான் தரும் மிகவும் விசேஷமான தனயோகமாகும். ஏற்கனவே உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தில் கேது பகவானும் 9ஆம் இடத்தில் ராகு பகவானும் உட்கார்ந்து ரம்மியமான தனவரவு யோகத்தை கொடுத்து உங்களை ஆளுடைம ஐஸ்வர்யத்தை கொடுத்து அஷ்டலட்சுமி கடாட்சத்தை இந்த ராகு பகவான் கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த வகையில் நீங்கள் இந்த ராகு பகவானை நீங்கள் மனதார துதித்து வழிபடும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலா செல்வாக்கு யோகம் கிடைக்கும். நீங்கள் அருகிலுள்ள புற்று மாரியம்மன் அல்லது ராகு திருத்தலம் அல்லது திருநாகேஸ்வரம் ராகு பகவான் ஆலயம் ஒரு பாலாபிஷேக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ராகு அளவையில் வாறு சேரடுமால் முன்னம் வானவர் கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சித மற்றும் பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவை போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாஹே என்று மனதாரை ராகு பகவானை கரும்பாமையை வழிபடும் உங்களுக்கு மூதாதையர் தேடி வச்ச தனமும் பணமும் பொருளும் கிடைத்து மிகப்பெரிய ராஜாவாய் வருவது உண்மை. மூணில் உள்ள சிம்ம ராசியில் உள்ள கேது பகவான் உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தை அதிகமாகி மிகப்பெரிய தனவேந்திர கொடுக்கத்த ஆயத்தமாகிற இந்த காலகட்டத்தில் நீங்கள் விநாயகர் வழிபாடு அல்லது கீழப்பெரும்பள்ளம் சென்று கேது வழிபாடு பண்ணும் பொழுது யோகம் விருத்தியாகும். விநாயகர் ஆலயத்திற்கு முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து நீங்கள் விநாயகரை முழுமையாக துதித்து ஓம் கிளாம் கிளீம் கம் கணபதியே வருவரத மதர்தானிய சமிருத்தமே தேகிதாவய ஸ்வாஹா என்று மனதார துதித்து வரும்பொழுது விநாயகப் பெருமான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வாக்கு யோகத்தை கொடுப்பார். மேலும் உங்கள் ராசிக்கு 8க்கும் 9 கூடிய பானுமைந்தன் சனீஸ்வர 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பதவி தரும். 10ஆம் இடத்தில் சனி பகவான் அவருடைய குரு பகவான் பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் வாகனங்களை வாங்கக்கூடிய நேரமும் டிரான்ஸ்போர்ட் நிறுவனங்கள் ஆரம்பிக்கக்கூடிய நேரமும் ஏற்படும். மீண்டும் அரசியல் நிதர்சனமான பதவியும் கிடைக்கும். சிலருக்கு வெளிநாட்டில் சென்று வெளிநாட்டுகளில் தனி தொழில் ஸ்தானத்தை நிறுவக்கூடிய நிலை ஏற்படும். சிலருக்கு வெளிநாட்டு வழி வருமானத்தையும் தரக்கூடிய மிகப்பெரிய லாட்டரி யோகத்தை கொடுக்கும். சில வெளிநாட்டு செட்டிலாகக்கூடிய ராஜ்யத்தை கொடுக்கும். ஆக மொத்தத்தில் 10இல் உள்ள சனி பகவானை ஒன்பதாவது பார்வையாக குரு பகவான் உச்சக்குரு பார்க்கும்போது உங்களுக்கு எச்சத்தில் இருந்த வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை உச்சத்தில் மாறப்போகிறது. ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றதே, ஒளிமயமான எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகின்றது என்று சொல்லும் அளவுக்கு உங்களுக்கு எதிர்காலத்தில் ஒளிமயமான எதிர்காலம் கிடைத்து இந்த 10 உள்ள சனி பபல யோகத்தையும் பதவி யோகத்தையும் பணக்கார யோகத்தை கொடுத்து மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படைத்தவராய் மாற்றுவது உண்மை. இது நிதர்சனமான உண்மை. மேலும் குரு பகவான் இந்த காலகட்டங்களில் தஞ்சாவூர் மாவட்டம் திட்டை வஜிஸ்டேஸ்வரர் ராஜகுருவாய் வீட்டிருக்கும் ராஜகுருவை நீங்கள் ஒரு வியாழக்கிழமை சென்று காராம்பசுவிற்கு இனிப்பு பதார்த்தம் வளர்த்து அங்குள்ள குரு பகவானை நீங்கள் மனதர கொண்டகடலை மாத்த மாலை சாற்றி அவரை நீங்கள் பட்டாடை உணர்த்தி இனிப்பு லட்டு வைத்து நைவத்து நேருக்கு நேராக நின்று வழிபட்டு ஓம் ஹர்சபத்வஜா வித்மகே குருணிகஸ்தாய தீமகி தன்னோ குருபுர சோதயாத்து என்று வழங்கி வரும்பொழுது 88 நாட்கள் எண்ணிலா செல்வாக்கு யோகம் கிடைப்பது உண்மை. பத்தி உள்ள சனி பதவி யோகத்தை தர இந்த மிதுன ராசிக்காரர் அவசியம் இந்த 86 நாட்களுக்குள் காரைக்கால் அருகிலுள்ள திருநள்ளாறு கஷேத்திரம் சனி பகவான் ஆலயம் சென்று நலத்தீர்த்தத்தை நீராடி அங்குள்ள பானுமைந்தனுக்கு நீங்கள் 17 கருங்கோலை மலர்களாக அர்ச்சித்து நேருக்கு நேராக நின்று சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய், சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றே சாக நெறியில், சச்சரவின்றே சாக நெறியில் இச்சகம் வாழ என் அருள் தாத்தா என்று மனதார நீங்கள் பானுமைந்தனை வழிபடும் போது பானுமைந்தன் உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகத்தை கொடுப்பது உண்மை. மேலும் அக்டோபர் 25 செவ்வாய் பெயர்ச்சி ஆறில் உள்ள குருபாபாவுக்கு கர்ச யோகத்தினால் உங்களுக்கு மிகப்பெரிய தனயோகம், பதவி யோகம், மண்மனை சிறச்சொத்து யோகம் அடிக்கப் போகுது. இந்த காலகட்டத்தில் முடிந்தால் முத்துக்குமாரசாமி என்ற செவ்வாய் திருத்தலம் வைத்தீஸ்வரன் கோவில் ஆலயம் சென்று முத்துக்குமாரசாமி நேருக்கு நேராக நின்று வழிபட்டு அங்குள்ள செவ்வாய் பகவான் துவரை மாலை சாட்டி துவரை நைவேத்தியம் செய்து வழிபட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வும் கிடைக்கும். செவ்வாய் பகவானுக்கு நேருக்கு நேராக நின்று சிறப்புறு மணியே செவ்வாய் தேவே குறைவிலாதருள்வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு என்று மனதார நீங்க வழிபட்டு பொழுது மிதுனராசிக்காரர்களை மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படைத்தவராய் வருவது உண்மை. இது நிதர்சனமான உண்மை. மேலும் அவசியம் நீங்கள் திருநாகேஸ்வரம் சேத்திரம் சென்று யானை 9 உள்ள ராகு ஒளிமயமான எதிர்காலத்தை கொடுத்து மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். பெரும் சிறச்சொத்து யோகத்தையும் உங்களுக்கு மூதாதையார் தெரிவித்த சொத்து சுகத்தை இங்கு பல மடங்காக பெருகி தர ராகுக்கு நிகர் ராகுவே. அந்த வகையில் இந்த ராகு பகவான் ஆலயம் ஒரு வியாழக்கிழமை அல்லது புதன்கிழமை சென்று இந்த மிதுன ராசிக்காரர்கள் அந்த ராகு கால வேளையில் ராகு பகவான் தன் இரு மனைவியுடன் மங்கள ராகுவா ஜொலிக்கும் ஸ்ரீ நாகக்கண்ணி நாகவல்லி நேருக்கு நேராக உட்கார்ந்து வாறு சேரடுமாள் முன்னம் வானவர்க்கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிரமற்று பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம் வாய்க்க பெற்ற ராகுவே போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாஹே என்று மனதார துதித்து வரும் பொழுது ராகு பகவான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வாக்கு யோகத்தை கொடுப்பது உண்மை. ஆக மொத்தம் வர 88 நாட்களும் மிதமிஞ்சி அளவில்லா ஐஸ்வர்யம் கொடுத்து மிகப்பெரிய ராஜாவாய் வருவது மிதுன ராசிக்காரர்கள் உண்மை, உண்மை, உண்மை.